ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் இயற்கையோட படைப்புல வித்தியாசமான மற்றும் மர்மமான படைப்புகளுக்கு பஞ்சமே இல்ல. இப்படி மர்மமான முறையில இருக்கிற விஷயத்துக்கு எல்லாம் ஆராய்ச்சியாளர்களால சில விஷயங்களுக்கு பதில் சொல்ல முடியும், சில விஷயங்களுக்கு சொல்ல முடியாம கூட இருக்கலாம். அப்படி இந்த உலகத்துல இருக்கிற நான்கு மர்மமான இடங்களை பத்தி இந்த வீடியோல சொல்ற. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாஸ்கா லைன்ஸ். இந்த மர்மமான இடம் பெருநாட்டுல உள்ள ஒரு பாலைவனத்துல இருக்கு. இந்த இடம் எதனால மர்மமான இடமா இருக்குனா, இங்க உள்ள நிலத்துல ஏகப்பட்ட விசித்திரமான வரைபடங்கள் இருக்கு. இந்த படங்களை எல்லா தரையில இருந்து பார்த்தா தெரியாது, வானத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும். இது மட்டும் இல்லாம இங்க உள்ள படங்கள் எல்லாம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வரையப்பட்டதா சொல்லப்படுது. இங்க உள்ள படங்கள் எல்லாம் நம்ம பூமியில உள்ள பறவைகள், விலங்குகள், பூக்கள் வடிவத்துல இருக்கும். ஆனா ஒரு சில படங்கள் நம்ம பூமிக்கு சம்பந்தம் இல்லாத வேற்றுக்கிரகவாசிகள் வடிவத்துல இருக்கும்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எந்த ஒரு அட்வான்ஸ் கருவிகளும் இல்லாம எப்படி இவ்வளவு துல்லியமா அந்த காலத்துல வரைஞ்சிருக்க முடியும்னு இப்போ உள்ள ஆராய்ச்சியாளர்களுக்கு விடை தெரியாத மர்மமா இருக்கு. பெய்ரி சர்க்கிள்ஸ், அதாவது தேவதைகளின் வட்டம். இந்த இடம் ஆப்பிரிக்கால இருக்கிற நமீபியால இந்த மர்மமான வட்டங்கள் இருக்கு. இந்த வட்டத்தோட அளவு பத்து அடியில இருந்து அறுபது அடி வரை இருக்கிறதா ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட நூறு மைல்ஸ் வரை இந்த வட்டங்கள் லட்சக்கணக்குல இருக்கு. இந்த வட்டங்கள் எப்படி உருவாகி இருக்கும்னு ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி பண்ணியும் இதுவரைக்குமே எந்த ஒரு முடிவுக்கும் வர முடியல. இந்த வட்டங்களை பத்தி நமீபியா மக்கள் கிட்ட கேட்கும் போது தங்களோட ஏன்ஷியன்ட் தேவதைகளால உருவாக்கப்பட்ட வட்டங்கள்னு சொல்றாங்க. பெர்முடா முக்கோணம். இந்த இடம் வடக்கு அட்லாண்டிக் கடல்ல இருக்கிற பெர்முடா, புளோரிடா, புவேர்டோரிக்கா இந்த மூணு பகுதிகளையும் இணைக்கிற ஒரு முக்கோணம் போன்ற அமைப்பு. இந்த இடம் எதனால மர்மமான முறையில இருக்குனா, இந்த இடத்துல போகிற கப்பல்களா இருந்தாலும் சரி, விமானங்களா இருந்தாலும் சரி, அடிக்கடி மர்மமான முறையில காணாம போயிடுது. பெர்முடா முக்கோணத்துல மட்டும் கிட்டத்தட்ட ஐம்பது கப்பல்களும் இருபது விமானங்களும் இதுவரைக்குமே காணாம போயிருக்கு. இந்த இடத்தை ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி பண்ணும்போது எதனால கப்பல்களும் விமானங்களும் காணாம போகுதுன்னு அவங்களால தெளிவான விளக்கம் கொடுக்க முடியல. கைலாச மலை. இந்த மலை இமயமலை தொடர்ல இருக்கு. கைலாச மலையோட மொத்த உயரம் ஆறாயிரத்து அறுநூற்று முப்பத்தி எட்டு மீட்டர். ஆனா எவரெஸ்ட் சிகரத்தோட உயரம் எட்டாயிரத்து எட்நூற்று நாற்பத்தி எட்டு மீட்டர். எவரெஸ்ட் சிகரத்தையே கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேர் ஏறிட்டாங்க. ஆனா கைலாச மலையை ஒருத்தர் கூட ஏறினது கிடையாது. இதுக்கு என்ன காரணம்னு அந்த மலையை பாதி தூரம் ஏறினவங்கிட்ட கேட்கும் போது ரெண்டு வாரத்துல வளர வேண்டிய நகம் மற்றும் முடி பன்னிரண்டு மணி நேரத்துல வளரும்னு சொல்லிருக்காங்க. இத பத்தி ஆராய்ச்சி செய்யும் போது ஆராய்ச்சியாளர்களுக்கு எந்த ஒரு முடிவும் கிடைக்கல. இந்த மலையில இந்து சமய கடவுள் சிவன் இன்னமும் இருக்காருன்னு மக்கள் நம்பிட்டு இருக்காங்க.